ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா Rotary community centre, Rotary club of நாகர்கோயிலில் இருக்கோம். இங்கே வந்து பயோனியர் குமாரசுவாமி காலேஜ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஃபிஃப்த்து செமஸ்டரில் இன்டர்ன்ஷிப் இருக்குது, அதுக்காக வந்திருக்காங்க. ஜேர்னலிசம் பற்றின இன்டர்ன்ஷிப் அது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. மார்னிங் வந்ததுலேருந்து நாங்கள் மேலே போனோம். மேலே வந்து மேம் இருந்தாங்க, ஜிஸ்தா மேம். அவங்க அவங்கக்கிட்ட வந்து செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் பண்ணோம். அப்புறம் வந்து ஜேர்னலிசம் பற்றின நிறைய தகவல்கள் வந்து நிறைய சொல்லி தந்தாங்க. சார்லாம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நிறையவே கற்றுக்கிட்டோம். அப்புறம் எப்படி இன்டர்வியூ எடுக்கணும், ஒரு இன்டர்வியூவர் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்கணும், எந்த மாதிரி இன்டர்வியூஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்லி தந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதை வந்து ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சிம்பிளாக சொல்லி தந்தாங்க. தி Dina Tharani செய்திகளுக்காக உங்கள் விவி.